வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பர் டூப்பரான சீரியல் பற்றிய செய்தி தான் இந்த வீடியோல இருக்க போகிறது. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல மனோஜ் ரோஹிணியிடம் நீதான் என்னோட பெஸ்ட் வைஃப், நம்ம தான் பெஸ்ட் கப்பிள் என்று பேசிக் கொள்கின்றனர். பிறகு ரவி நம்ம போட்டியில கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம் என்று சொல்ல ஸ்ருதி வாக்குவாதம் செய்கிறார். மறுபக்கம் முத்து கட்டிலில் அமர்ந்து பாட்டு கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த நேரம் பார்த்து மீனா வருகிறார். லட்சியத்தோடு இருப்பதும் உழைப்போடு இருப்பதும் என் வாழ்வில் நீ வந்த பிறகுதான் நடந்தது என்று மீனாவிடம் சொல்கிறார். பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தாள் என்று பாட்டு பாடி மீனாவிடம் ரொமான்ஸ் செய்கிறார். ரூம் கட்டுவதை பற்றி பேசிவிட்டு இருவரும் டான்ஸ் ஆட அந்த நேரம் பார்த்து விஜயா வருகிறார். மறுநாள் மேஸ்திரியுடன் முத்து வர இடம் பார்க்க மேலே செல்கின்றன. வீடு எப்படி கட்ட வேண்டும் என்று பிளான் பண்ணி கொண்டிருக்க விஜயா மறைவாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். வீடு கட்ட நான்கு லட்சம் ஆகும் என்று மேஸ்திரி சொல்லுகிறார். நீங்க வீடு கட்ட ஆரம்பிங்க, நாங்க ரெடி பண்றோம் என்று சொல்ல, இல்லை கையில பணம் வச்சுட்டு சொல்லுங்க ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி விடுகிறார். முத்துவும் சரி அப்படியே பண்ணிவிடலாம் என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். விஜயா மறைந்து கேட்டுக்கொண்டிருப்பதை பார்த்த முத்து நாலு லட்சத்துக்கு எங்கே போவது என்று மீனா கேட்க அப்பா கிட்ட சொல்லி அம்மாவோட நகை வாங்கி அடமானம் வைத்து விடலாம் என்று சொல்கிறார். அடகு வச்சும் காசு பத்தலன்னா வித்துடுவோம் என்று சொல்ல விஜயா பதறி அடித்து ஓடுகிறார். மனோஜ் ரோஹிணி என்று கூப்பிட்டு கொண்டு உள்ளே வர என்ன விஷயம் என்று எல்லோரும் கேட்க ரோஹிணிக்கு கிஃப்ட் வாங்கி வந்ததாக சொல்கிறார். மனோஜ் என்ன கிஃப்ட் வாங்கி வந்தார், விஜயா என்ன சொல்ல போகிறார் என்று இன்று எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.